ஹை வீவர்ஸ், வாங்க welcome to Kiki cooking. இப்போ நம்ம நல்ல ஒரு சமையல்டிப்ஸ் எல்லாமே பார்ப்போம். இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் டிப் என்னென்னா, பச்சை மிளகாய் வந்து பயன்படுத்தி மோர் மிளகாய் தயாரிக்கும் போது காரம் அதிகமாக இருக்குங்க. அது வந்து காரம் குறைவாக இருந்துச்சுன்னு சொன்னால் போதும் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெரிய சைஸ் மிளகாயில் மோர் மிளகாய் நம்ம செய்யும் பொழுது நம்மளுக்கு தேவையான அளவு காரம் வந்து கிடைக்கும். இனிமேல் வந்து நம்ம மோர் மிளகாய் தயாரிக்கும் பொழுது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், குழம்பு, சாம்பார், கூட்டு, கிச்சடி இதெல்லாம் நம்ம செய்வோம் இல்லைங்களா. இப்படி செய்யும்போது தக்காளி பழங்களை வந்து பொடியாக நறுக்கி போட்டோன்னா சீக்கிரமாகவே அது வந்து வெந்துடும். அதனால் நம்ம சாம்பார், கூட்டு எது இருந்தாலுமே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பெருசு பெருசாக போடுறதோட தக்காளி பழங்களை நல்லா பொடியாக நறுக்கி போட்டோன்னா சீக்கிரமாக வெந்தும் வெந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், பாகற்காய் குழம்பு அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பிட்லை செய்வோம் இல்லைங்களா. அது செய்யும் பொழுது சில துண்டு கேரட்டை வந்து நம்ம வந்து சேர்த்தோன்னு சொன்னால் பாகற்காய் குழம்புல இருக்கிற கசப்பு தன்மை வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து பாகற்காய் வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து அதனால தான். என்னென்னா அதிகமாக கசப்பு இருக்குன்னு சொன்னால் அதை வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு வச்சுடுவாங்க இல்லையா. இது போல் நம்ம வந்து சின்ன பீசஸ் வந்து கேரட்டை வந்து நம்ம போட்டாலே போதும், பாகற்காயோட கசப்பு தன்மையும் குறைஞ்சிடும். நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு வந்து பாகற்காய் குழம்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம எப்போவுமே வந்து நம்மளுடைய கிச்சனில் வந்து பேனா மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ஃபில் பண்ணுவோம் இல்லையா, இங்க் ஃபில்லர். அதை வந்து நம்ம ஒன்று இல்லைன்னா ரெண்டு வந்து வாங்கி நம்மளுடைய கிச்சனில் வந்து நம்ம வச்சுக்கணும். அது எதுக்குன்னு சொன்னால் எசன்ஸ் வகைகள், சோயா சாஸ் இதெல்லாமே வந்து சரியான அளவில் வந்து நம்ம சமையலில் சேர்க்க மாட்டோம். நம்ம பாட்டில்ஸ்லேருந்து ஊற்றும் பொழுது அதிக அளவு எவ்வளோ ஊற்றுறோன்னு தெரியாது இல்லையா. அது வந்து நம்ம அளவு அறிஞ்சு கரெக்டாக ஊற்றுறதுக்கு இந்த இங்க் ஃபில்லர்ஸை யூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணோன்னு சொன்னால் தேவையான அளவு சமையலில் வந்து எசன்ஸ் எல்லாமே நம்மளால் வந்து சேர்க்க முடியும். நெக்ஸ்ட் டிப், ஃப்ரிட்ஜிலேருந்து நம்ம எடுத்து வந்து பயன்படுத்துகிற தயிர் வந்து சிலருக்கு வந்து சரிப்பட்டு வராது. அப்படிப்பட்டவங்களுக்குலாம் வந்து நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்னென்னா, நம்ம வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடனே டேரெக்டாக வந்து நம்ம தயிர் இதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. 2 to 3 hours முன்னாடியே வந்து நம்ம வந்து எடுத்து தயிரை வந்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்தோம்னு சொன்னால் புளிப்பு அதிகமாக இல்லாமல் இருக்கும். டேரெக்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணுறது நம்மளுடைய ஹெல்த் ஸ்பாயில் ஆகும் இல்லையா, அந்த பிரச்சனையும் தடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், நம்ம கருவேப்பிலை இலைகளை வந்து ஈரம் போக நல்லா வந்து உலர்த்தி மிக்சியில் வந்து நல்லா வந்து பொடி செஞ்சு நம்ம எடுத்து வச்சிட்டோம்னு சொன்னால் ரொம்ப நாளைக்கு வந்து நம்மளால் வந்து கருவேப்பிலையை ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். அதே போல் வந்து நல்லா வந்து ஈரம் இல்லாமல் நம்ம உலர்த்தி காய வச்சு எடுத்து வைக்கும் பொழுது நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டோரேஜ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி வைக்கும்பொழுது கருவேப்பிலை வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோரேஜ் பண்ணலாம். அதிக அளவு வாங்கிட்டு வந்து வச்சிட்டனாலும் அதை கரெக்டான முறையில் நம்ம யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டிப், நம்ம குலோப்ஜாம் செய்வோம் இல்லைங்களா? அப்போ வந்து மாவு பிசைகிறப்ப தண்ணிக்கு பதிலாக நம்ம வந்து கொஞ்சமாக வந்து பால் வந்து நம்ம சேர்த்து பிசைஞ்சோன்னு சொன்னால் உருண்டைகள் வந்து ஈஸியாக உடஞ்சி போகாமல் இருக்கும். எப்போவுமே வந்து நம்ம நார்மலாக தண்ணி இல்லை ஹாட் வாட்டர் விடுவோம் இல்லையா, அப்போ வந்து உருண்டைகள் உடஞ்சி போயிடுற பிரச்சனை வந்து இருக்கும். ஆனால் நம்ம பால் வந்து சேர்த்து பிசையும் பொழுது உருண்டைகள் எல்லாமே வந்து உதிர்ந்து போகாமல் உங்களுக்கு குலாப் ஜாமுன் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து சமையலில் வந்து தேங்காய் பால் பயன்படுத்தும் பொழுது இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா, சமையலில் வந்து தேங்காய் பால் பயன்படுத்தும் போது முதல் நாளே வந்து தேங்காயை மட்டும் நல்லா வந்து மிக்சியில் அடித்து எடுத்து அப்படியே நம்ம வந்து ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கண்டெய்னர் பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வச்சிடணும். அடுத்த நாள் அதை எடுத்து சமைக்கும்பொழுது தேங்காய் பால் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிறதோட உங்களுக்கு அவசர வேலைகள் நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நம்ம வைக்கப்படுற தேங்காய்கள் வந்து உடச்சிட்டோன்னு சொன்னால் அது வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அது மேலே வந்து கொஞ்சமாக வந்து சால்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணி வைக்கும்பொழுது ரொம்ப நாளைக்கு அது கெட்டு போகாமல் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் எல்லா தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்லது ஒரு வீடியோ சந்திப்போம். யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இதுவுமே ரொம்பவுமே வந்து உங்களுக்கு பயனுள்ள சமையல் டிப்ஸாக தான் இருக்கும். வாங்க, வெண்பொங்கல் செய்யும்போது வந்து அரிசியை வந்து மிக்சியில் ஒன்று ரெண்டாக நம்ம வந்து உடச்சி அதுக்கப்புறமா வறுத்து பாசி பருப்பு, பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்து நம்ம வழக்கம் போல் வேக விட்டோம்னு சொன்னால் நெய்யில் வந்து கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், முந்திரி இதெல்லாமே தாளிச்சிட்டு நம்ம வந்து செஞ்சோன்னா வெண்பொங்கல் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே இது வந்து உங்களுக்கு வெண்பொங்கல் செய்யும்பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக செய்கிறதுக்கான டிப்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், சர்க்கரை பொங்கல் வந்து செய்யும்பொழுது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தண்ணீரை வந்து கொஞ்சமாக வந்து நெய்யில் சேர்த்து அதில் அரிசியை வந்து 15 நிமிஷம் நல்லா வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா பொங்கல் செஞ்சேன்னு சொன்னால் பாத்திரத்தில் ஒட்டாமலும் இருக்கும். நெய் வாசத்தோட பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சர்க்கரை பொங்கல் செய்யும்பொழுது இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு சேமியாவை வந்து நம்ம வந்து வாணலியில் கொஞ்சமாக வந்து நெய் விட்டு வறுத்தெடுக்கும்போது அது கூட வந்து முந்திரி பருப்பையும் சேர்த்து வறுத்தோன்னு சொன்னால் ஒரே சீராக வந்து நமக்கு வறுத்து கிடச்சிரும். இது வந்து நம்ம பாயாசத்துக்கு சேமியா வறுக்கும்பொழுது இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது கருகாமல் உங்களுக்கு பொன்னிறமாக வறுத்தெடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஜவ்வரிசியை வந்து வெறும் வாணலியில் வறுத்து மிக்சியில் பொடியாக்கி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்படி எடுத்து வச்சுருக்க இந்த பவுடரை வந்து அடை, வடை, தோசை இதெல்லாம் செய்யும் பொழுது மாவு கூட கொஞ்சமாக நம்ம கலந்து செஞ்சோன்னா ரொம்பவுமே வந்து மொறுமொறுப்பாகவும் இருக்கும். ஹோட்டல் டேஸ்ட்டில் நமக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுபோல் தோசையை சுடும் பொழுதும் நல்லா வந்து ரோஸ்ட்டாக வந்து தோசை கிடைக்கிறதுக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சில நேரங்களில் வந்து நம்ம வாழைப்பழத்தை வந்து கனியை விட்டுருவோம். அதை வந்து உரித்து பால் கூட வந்து நம்ம வந்து மிக்சியில் அடித்து வாழைப்பழம் மில்க் ஷேக் நம்ம வந்து செய்யும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து குழந்தைகள் வந்து ரொம்பவுமே வந்து விரும்பி சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு டிஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், தர்பூசணி, பீர்க்கங்காய், வெள்ளை பூசணி இதெல்லாமே வந்து தோலில் வந்து சட்னி செய்யும் பொழுது அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து சதை கூட கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பெல்லாம் தாளித்து அது கூட தோலோட காய்கறிகளை சேர்த்து நம்ம வதக்கி புளி சேர்த்து நம்ம துவையலாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி செய்யும்பொழுது வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு அந்த துவையல் வந்து கிடைக்க சட்னி ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லா வந்து டேஸ்ட்டை வந்து அதிகமாக கொடுக்கும். நெக்ஸ்ட் டிப், சில காப்பி ஃபில்டரின் துளைகள் இருக்குல்லையா, அது வந்து பெருசாக இருக்கும். அதில் வந்து அப்படியே வந்து காப்பி தூளை வந்து போட்டு வெந்நீரில் நம்ம வந்து ஊற்றணும்னா தூள் வந்து சேர்ந்து வந்து இறங்கும். அதை நம்ம வந்து தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யலான்னா, ஃபில்டரில் காப்பி போடும்போது வந்து ஒரு மெல்லிய துணி இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த ஃபில்டர் மேலே போட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து காப்பி தூள் போட்டு நம்ம வெந்நீர் ஊற்றணும்னு சொன்னால் அதில் இருக்கிற அந்த பெரிய துளைகள் வழியாக வந்து காப்பி தூள் இறங்காமல் டிகாஷன் மட்டுமே நல்லா வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு, நெய்யை வந்து உருக்கிடணுமே வந்து உடனடியாக நம்ம வந்து அதை குளிர்ந்த பாத்திரத்தில் வந்து கொட்டி நம்ம வச்சுருக்கணும். இப்படி வைக்கும்பொழுது நல்லா வந்து மணல் மணலாக வந்து உங்களுக்கு நெய் வந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் நல்லா வந்து திணை போலுமே வந்து நல்லா கலருமே அழகாக இருக்கும். அதனால் நெய் வந்து உருக்கும் பொழுது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், சின்ன வெங்காயத்தை வந்து எண்ணெயில் வதக்கி அது கூட நம்ம சேர்க்க வேண்டிய சாமான்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்தோம்னு சொன்னால் வெங்காய சாம்பார் வைக்கும்பொழுது ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு ரசத்துக்கு நம்ம தாளிக்கும் பொழுது ஒரு குண்டு மிளகாய் நம்ம சேர்த்து நம்ம வந்து தாளிக்கணும். ரசம் வந்து மிதந்து கொண்டு இருக்கு, ரொம்ப அழகாகவும் இது வந்து உங்களுக்கு இருக்கிறதுக்கு ரசம் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கான ஒரு விஷயமா இருக்கும். கண்டிப்பாக வந்து ரசம் வைக்கும்போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், பருப்பு ரசத்துக்கு 2 பச்சை மிளகாயை நீள்வாக்கில் வெட்டி ரசம் நுரைச்சி வரும்போது நம்ம போட்டோன்னா அதோடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், சம்பா கோதுமையில் வந்து நம்ம உப்புமா செய்யும்போது அதை தேங்காய் எண்ணெயில் நல்லா வந்து கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம அதுக்கப்புறமா உப்புமா வந்து வறுத்தெடுத்து செய்யும்பொழுது ரொம்ப சம்பா கோதுமை வந்து டேஸ்ட் அதிகமாகவும் கொடுக்கும். உப்புமா உங்களுக்கு நல்லா வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், கொழுக்கட்டை பூர்ணம் மீந்துடுச்சுன்னு சொன்னால் அது கூட வந்து கோதுமை, மைதா, ரவை இதெல்லாமே கலந்து 5 நிமிஷங்களில் அப்பமாக நம்ம வந்து தட்டி வார்த்து எடுக்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், கீரை கடைசல் வந்து நம்ம வந்து செய்யும் பொழுது கோதுமை மாவு இருக்குல்ல, அதை நல்லா வந்து கலந்து நல்லா சப்பாத்தி செஞ்சு நம்ம நெய் சேர்த்து நம்ம கொடுத்தோன்னா குழந்தைகள் ரொம்பவுமே வந்து விரும்பியும் சாப்பிடுவாங்க. கடைஞ்ச கீரையை வந்து ஊட்டினோன்னா குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற ஒரு உணவாக இது இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சத்துக்களுமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட் டிப், நம்ம பருப்பு வகைகள் வந்து வேகும்பொழுது வெள்ளையாக நுரைச்சி வருவதை ஒரு கரண்டியால் எடுத்துகிட்டு பெருங்காயம் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வேக வச்சோன்னா பருப்பு நல்லா வாசனையாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும். இப்படி நல்லா வந்து வாசனையோடு நம்ம செய்யும் பொழுது சாம்பார் இதெல்லாம் செஞ்சோன்னா நல்ல ஒரு டேஸ்ட் அதிகமாகவும் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், தேங்காய் கூட வந்து வரமிளகாய், ஜீரகம், பூண்டு, மஞ்சள் பொடி இதெல்லாமே நம்ம வந்து சேர்த்துட்டு கருவேப்பிலையும் நல்லா கரகரப்பாக அரைச்சி பீட்ரூட், கேரட், கோஸ் இந்த பொரியெல்லாம் செய்யும்போது சேர்த்து நம்ம வதக்கி இறக்கிடணும். இப்படி நம்ம இறக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்து இது இருக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து ஆப்பம் வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்கு என்ன செய்யலான்றதை பற்றின டிப்ஸ் தான். ரொம்ப கவனமாக கேட்டுக்கோங்க. பச்சரிசியை வந்து நல்லா வெந்நீரில் ஊற வச்சு ஆப்பத்துக்கு நம்ம அரைச்சோன்னு சொன்னால் ஆப்பம் நல்லா மொறுமொறுப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பம் செய்யும்பொழுது இந்த டிப்ஸஸ் ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். கேரட், பீட்ரூட் போன்ற காய்கறிகள்லாம் வந்து எளிதாக துருவ காய்கறியில் தோலை சீவி எதுவுமே வந்து தண்ணியில் கழுவிட்டு துணியால் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து துருவணும். இப்படி செய்யும் பொழுது கையிலேருந்து வழுக்காமவும் இருக்கும். ரொம்ப குழக்குழப்பு தன்மை இருந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து குழக்குழப்பு இல்லாமல் துருவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் கேரட், பீட்ரூட் நம்ம வந்து ஈஸியாகவே வந்து குழக்குழப்பு இல்லாமல் துருவி எடுத்துட முடியும். நெக்ஸ்ட் டிப், நைட் டைமில் வந்து நமக்கு சாதம் வந்து மீந்துடுச்சின்னு சொன்னால் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இனிமேல் இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பழைய சாதத்து கூட வந்து மைதா மாவு கலந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சோன்னா சுவையான தோசை மாவு வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். இனிமேல் பழைய சாதத்தை வந்து இது போல் டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், தக்காளி குருமா இதெல்லாம் செய்யும்போது கொஞ்சமாக வந்து வெங்காயத்தை அரைச்சி நம்ம விடணும். இப்படி செய்யும்பொழுது குருமா ரொம்ப திக்காகவும் மேலும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், கீரையை வந்து நம்ம கழுவும்போது அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாமே சேர்த்து நம்ம வந்து கழுவி எடுக்கணும். இப்படி செய்யும் பொழுது நச்சுக்கள் எல்லாமே அதிலிருந்து நீங்கி சமையலுக்கு பயன்படுத்த ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து செய்ய முடியும். மேலும் பூச்சி மருந்து இதெல்லாம் அடிப்பாங்களே, அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து பராமரிக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், தயிர் சாதத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக செய்கிறதுக்கு தயிர் சாதம் 1 கப் அரிசிக்கு 2 கப் பால், 2 கப் தண்ணீர் என்ற விதத்தில் நம்ம வந்து கலந்து நம்ம வேக விட்டு சாதம் வந்து கலந்தால் தயிர் சாதம் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக வந்து கிடைக்கும். நைட்டு வந்து புளிச்சி போகாமலும் உங்களுக்கு இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், கேசரி செய்கிறப்ப வந்து தண்ணியில் வந்து அளவை குறைச்சிட்டோன்னு சொன்னால் கேசரியின் சுவையுமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் கடைசியில் வந்து நல்லா வந்து முந்திரி திராட்சையெல்லாம் நல்லா வறுத்து லாஸ்ட்டு ஸ்டேஜில் நம்ம கேசரியில் ஆட் பண்ணும்பொழுது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து கேசரி செய்ய முடியும். அதே போல் ரவையுமே வந்து நல்ல நெய்யில் வறுத்து எடுத்து அதுக்கப்புறம் நம்ம செய்யும்பொழுது நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக வந்து கேசரி ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், சர்க்கரை பொங்கல் வந்து வேகும்போது 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி பார்க்கணும். இப்படி நீங்கள் ஊற்றி இனிமேல் வந்து சர்க்கரை பொங்கல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கலுமே வந்து நல்ல ஒரு டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லா ஊற வச்சுட்டு அரிசி அதுக்கப்புறமா தான் நம்ம சமைக்கணும். அப்போ ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், புளியோதரை தயாரிக்கும் போது வந்து அது கூட வந்து பொடியாக நறுக்கிய இஞ்சி, வறுத்த கடலையை நம்ம வந்து சேர்த்தோன்னா புளியோதரை ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வெஜிடபிள் சூப் செய்ய போகிறீங்கன்னா இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெண்ணெயில் ஒரு ஸ்பூன் மைதா மாவு போட்டு நம்ம கொஞ்சமாக வறுத்து பேஸ்ட்டு போல் ஆக்கி நம்ம சூப் திக்காக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது சூப் வந்து திக்காக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அதோடைய டேஸ்ட்டுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், அரை மணி நேரம் வந்து உப்பு தண்ணீரில் ஊற வச்ச பிறகு நம்ம பாகற்காய் சமைச்சு எடுக்கும் பொழுது ரொம்பவுமே வந்து கசக்காமல் இருக்கும். அதே போல் நம்ம நாட்டு சர்க்கரை இல்லை நாட்டு வெல்லம் வந்து நம்ம வந்து இது போல் பாகற்காயை சமைச்சு எடுக்கும் பொழுது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கசப்புத்தன்மை குறையிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதுபோல் கடைசி ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா வந்து பாகற்காயை வதக்கி எடுத்துட்டு புளி கரைசல் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வந்து பாகற்காய் வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதுவாக இருக்கும். பாகற்காய் அதிகமாக கசக்குதுன்றதுனால நிறைய பேர் வந்து உணவில் வந்து சேர்த்துக்க மாட்டீங்க. ஆனால் அது வந்து ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு சத்தான ஒரு காய். இனிமேல் வந்து நம்ம பாகற்காய் கசக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை ஒதுக்கி வச்சிடாதீங்க. கண்டிப்பாக இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுகர் ப்ராப்ளம் இருக்கவங்க எல்லாருக்குமே இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், காய்கறி சேலட் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் இந்த டிப்ஸ் ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது காய்கறி சேலட் செய்யும் பொழுது ஒரு கைப்பிடி பாசி பருப்பை அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுட்டு சேர்த்து நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்படி சேலட் செய்யும் பொழுது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். மேலும் பாசி பருப்பும் நம்மளுடைய நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், சேமியாவை நெய்யில் வந்து மிதமான சூட்டில் வறுத்து மிக்சியில் நைஸாக அரைச்சி நல்லா வந்து பொடித்து மைசூர் பாகு போல் அதை வந்து பதத்தில் செஞ்சேன்னு சொன்னால் சுவை மிகுந்த சேமியா பாகு நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இது போல் நீங்கள் வந்து ஒரு புது டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து கசகசா விதை இருக்கு இல்லையா, கசகசா விதை வந்து பார்க்க ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம வெள்ளை நிறத்தில் இருக்கிற இந்த கசகசா விதை வந்து நம்மளுடைய சிறுநீரகத்துக்கு வந்து ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு இது பெனிஃபிட் கொடுக்கக்கூடியதுங்க. கடுகை விட ரொம்பவுமே வந்து சின்னதாக இருக்கும் கசகசா விதைகள். இதில் இருக்கிற மருத்துவ குணம் வந்து ரொம்ப அதிகமாக நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடியது. விட்டமின்களான B1, B2, B6, niacin, folic அமிலம் இதெல்லாமே வந்து நம்மளுடைய விதையில் இருக்குது. கசகசா விதையில் தேங்காய் துருவல் மற்றும் நாட்டு சர்க்கரை சேர்த்து அது கூட வந்து கொஞ்சமாக நம்ம வந்து பால் சேர்த்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா அடிக்கடி உண்டாகும் அல்சர், வாய்ப்புண் இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் அடிக்கடி கசகசா நம்ம வந்து சாப்பிட்டு வரும்பொழுது நம்ம உடலுடைய வன்மையுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தூக்கமின்மை பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கசகசா விதை ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம வந்து கசகசா விதைகளுக்கு இன்னும் நல்ல ஒரு அழகு சார்ந்த டிப்ஸுமே இருக்குது. அது என்னென்னா, கசகசா விதைகளை வந்து பால் கூட சேர்த்து நம்ம அரைச்சி நம்ம வந்து பூசிட்டு வந்தோம்னா தலையில் இருக்கிற பொடுகு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி பல்வேறு நல்ல மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த கசகசா விதையை வந்து நம்ம இனிமேல் வந்து நம்ம உணவில் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து சமையலுக்கு வந்து சில ரொம்ப முக்கியமான டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதெல்லாமே வந்து நம்ம செய்யும்பொழுது நம்மளுடைய சமையலில் வந்து உங்களுக்கு சரியான முறையில் செய்ய முடியும். அது என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம எப்போவுமே வந்து சுவைத்து பார்க்கணும். நம்ம எந்த ஒரு சமையலுமே செய்யும் பொழுது ஒரு உணவு சமைக்கிறப்போ அது வந்து இறுதியில் நம்ம அதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இறுதி கட்டத்தில் நம்ம எப்பவுமே டேஸ்ட்டு பண்ணி பார்க்கணுங்க. எப்போதுமே நம்ம வந்து இப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்கும்பொழுது நம்ம ஏதாச்சும் மிஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் நம்ம ஆட் பண்ணுறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும். அதே போல் சமைக்கும்போதே நம்ம வந்து சுத்தம் செய்வது ரொம்பவுமே வந்து அவசியமான விஷயம். ஏன்னா சமைச்சு முடித்த பிறகு வந்து சுத்தம் செய்கிறது வந்து ரொம்பவுமே கடினமாக இருக்கும். காஞ்சி போயிடுச்சுன்னா அதனால் வந்து சமைக்கும் போதே நம்ம வந்து சுத்தம் செஞ்சிட்டோம்னு சொன்னால் நம்ம அதுக்கப்புறம் வேலை ஈஸியாகவே வந்து முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து கிளறுவது வந்து சமைப்பது கிடையாது. பாத்திரத்தில் இருக்கிற உணவு வந்து நம்ம தொடர்ந்து கிளறிட்டே இருக்கக்கூடாது. நம்ம எந்த ஒரு சமையல் செஞ்சாலுமே அதை தொடர்ந்து கிளறிட்டே வந்து சில பேர் இருப்பாங்க. ஆனால் இப்படி நம்ம தொடர்ந்து கிளறிட்டே இருக்கும்பொழுது பாத்திரத்தில் வெப்பத்தை வந்து உங்களுக்கு கூட ஹீட் இருக்கு இல்லையா பாத்திரத்தில், அது வந்து குறைஞ்சி போயிடும். அப்போ நம்ம உணவுக்கு தேவையான அளவு வேகவும் டைம் இருக்காது. அதனால் தொடர்ந்து வந்து கிளறிட்டே இருக்கக்கூடாது. அதிக அளவு கிளறாமல் நம்ம சமைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. நெக்ஸ்ட் டிப், உப்பும் நம்ம வந்து சேர்க்க மறக்கக்கூடாது. எப்பவுமே உணவோட சுவையை வந்து மேம்படுத்துறதுக்கு உப்பு ரொம்பவுமே வந்து அவசியம். நம்ம உப்பை வந்து நல்லா வந்து முழுவதுமாக பரவுற அளவு சீராக நம்ம வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு சரியான அளவு ஆட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து எந்த ஒரு டிஷ் சமைச்சாலுமே உப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் தேவையான அளவு உப்பு நம்ம ஆட் பண்ணணும். தேவைக்கு அதிகமாக ஆட் பண்ணாலுமே வந்து உணவு கெட்டுடும். உப்பே இல்லைனாலும் அந்த உணவுக்கான சரியான டேஸ்ட் வந்து கொடுக்காது. அதனால் உப்பே நம்ம கவனத்தில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து பூண்டு வந்து நறுக்கி எடுத்துருவோம் இல்லையா, அதுக்கப்புறமா வந்து கைகளில் அப்படியே வாசனை வந்து ஒட்டிகிட்டே இருக்கும். இந்த வாசனையை நம்ம நீக்கிறதுக்கு வந்து என்ன செய்யலாங்கிறத பற்றி பார்ப்போம். இது போல் நம்ம பூண்டு நறுக்கும் பொழுது வாசனை வந்து நீக்கிறதுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தை கொண்டு நம்ம கைகளை வந்து நல்லா வந்து தேய்ச்சி கழுவணும். இப்படி நல்லா வந்து நம்ம லிக்விடும் ஆட் பண்ணி கழுவி எடுக்கும்பொழுது ஈஸியாகவே வந்து நம்ம கையில் இருக்கிற அந்த ஒரு பூண்டு வாசனை எல்லாமே வந்து போயிடும். நெக்ஸ்ட்டு பிஸ்கட், பன் போன்ற பேக்கிங் உணவுப் பொருட்களாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பிசையிறப்போ மாவு அதிகம் நம்ம வந்து பிசையக்கூடாது. இப்படி செஞ்சோன்னு சொன்னால் உணவு ரொம்பவுமே வந்து கடினமாக மாறிடும். பிஸ்கட் அது எல்லாமே வந்து ரொம்ப கடினமாக வந்து மாறிடும். அதனால் அதிக அளவு நம்ம வந்து இறுக்கமாக பிசையக்கூடாது. நெக்ஸ்ட்டு நம்ம எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழங்களை வந்து சாறை எடுக்கிறப்போ பழத்தை வந்து வெட்டி அந்த பகுதி வந்து கீழே வச்சு சாறு நம்ம வந்து பிழிஞ்சு எடுக்கணும். இது வந்து அதிக சாறு வந்து கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து தானியங்களை வந்து வறுக்கிறது வந்து அதோடைய சுவையை வந்து அதிகமாக கொடுக்குங்க. இது உணவுக்கு கூடுதல் நல்ல ஒரு டேஸ்ட்டையுமே வந்து கொடுக்கும். நம்ம எந்த வகையான தானியங்கள் நம்ம சமைக்கிறோம்னு சொன்னாலும் நல்லா நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் செஞ்சோன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இட்லி பொடி தயாரிக்கிறப்ப வந்து ஒரு தேக்கரண்டி மல்லியை வந்து நல்லா வந்து வறுத்து மற்ற சாமான்கள் கூட நம்ம சேர்க்கும்பொழுது இட்லி பொடி ரொம்பவும் வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், ரசத்துக்கு நம்ம மிளகு ஜீரகம் அரைக்கிறப்போ அது கூட வந்து கொஞ்சமாக வந்து கொள்ளு சேர்த்து அரைச்சோன்னா நல்ல ஒரு டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சப்பாத்தி மாவு கூட ஒரு இரு வேக வச்ச உருளைக்கிழங்கையும் நம்ம கொஞ்சமாக சேர்த்து நம்ம பாலையும் சேர்த்து பிசைஞ்சு எடுக்கும் பொழுது சப்பாத்தி நல்ல ஒரு சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சப்பாத்தி மாவு பிசைகிறப்போ அது கூட வந்து கொஞ்சமாக வந்து மக்காச்சோள மாவும் நம்ம சேர்த்து பிசைஞ்சு எடுத்தோம்னா சப்பாத்தி மிருதுவாக வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் டிப், கோதுமை மாவும் சிறிது நம்ம சிறுதானிய கம்பு, ராகி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது கூட ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் கலந்து நம்ம பிசைஞ்சு சப்பாத்தி சுடும் பொழுது நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு உணவாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டுமே வந்து அதிகமாக கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், மீன் குழம்பு நம்ம செஞ்சுட்டு இறக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், 2 வெங்காயம் எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அரைச்சி ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்கணும்னு சொன்னால் மீன் குழம்பு ரொம்ப நல்ல ஒரு மணமாக டேஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், மீன் வறுக்கும்பொழுது ஒரு ஸ்பூன் அரிசி மாவு நம்ம சேர்த்து வறுத்தோன்னு சொன்னால் நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம தோசை மாவு அதிகளவு புளிச்சிடுச்சுன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, துருவிய கேரட் இதெல்லாத்தையும் நம்ம சேர்த்து நல்லா ஊத்தப்பம் போல் ஊற்றி எடுத்தோன்னா தோசை மாவு புளிப்புமே வந்து கம்மியாகும், நல்ல ஒரு டேஸ்ட்டான ஊத்தப்பமும் உங்களுக்கு ரெடி பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அவல் பாசிப்பருப்பு இரண்டையுமே வறுத்து பொடி செஞ்சு வச்சு நம்ம எடுத்துக்கணும். 2 ஸ்பூன் எடுத்து நம்ம தண்ணீரில் கலந்து கொதிக்க வச்சு அது கூட வந்து தேவையான இனிப்பு, பால், ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு நம்ம இறக்கணும்னா அவசர பாயாசம் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இன்ஸ்டன்ட் பாயாசம் நம்ம ஈஸியாக இது போல் ரெடி பண்ணி எடுத்துட முடியும். இந்த மிக்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் தேவையானப்போ நம்ம டக்குன்னு வந்து பாயாசம் உடனே ரெடி பண்ணிட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், பொரித்த அப்பளம் வந்து நமக்கு மீதமாயிடுச்சுன்னு சொன்னால் அதை ஒரு பையில் நல்லா வந்து சுற்றி ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சு எடுத்துடணும். இப்படி வைக்கும்பொழுது அது வந்து எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக மொறுமொறுப்பாக நம்ம சுட்டு எடுக்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே போல் டேஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நமக்கு அப்பத்துக்கு மாவு நம்ம செய்யும்பொழுது அது நீர்த்து போயிடும் இல்லையா? அப்படி நீர்த்து போச்சுன்னு சொன்னால் அது நீர்த்து போகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலான்னா, அப்பத்துக்கு மாவு அரைக்கிறப்ப அரிசி பாதி அரைக்கப்பட்டோடு தேவையான அளவு வெல்லத்தையும் சேர்த்து அரைச்சி அப்பம் செஞ்சோன்னா நல்லா புசு புசுன்னு நல்லா டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு அப்பம் ரெடி பண்ணிட முடியும். இது போல் அப்பத்துக்கு மாவு நீர்த்து போகாமல் இருக்க இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.